நமசிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஐந்து நிமிடத்தில், ஏன்னா இப்போ எல்லாரும் ஷார்ட்ஸ் போடுறாங்க, ஒரு நிமிஷத்தில் போடுறாங்க, அதையே மூணு நிமிஷமாக கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு ராசி பலனை சொல்லணும் அப்படின்னு சொல்லி, நான் கார்த்திகை மாதம் நாம் எப்பொழுதுமே தனியாக பதிவுகள் போடுவது உண்டு. கொஞ்சம் நேரமின்மை காரணமாக நிறைய ஒர்க்காக இருந்துட்டு நிறைய பரிகாரங்கள் வெளியூர்லாம் போனதால் ஐந்தே நிமிடத்தில் karthigai matha rasi palangal உங்கள் ராசிக்கு என்ன சொல்லுது? கார்த்திகை மாதத்தை பொறுத்தவரையில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு சிறப்பு. கார்த்திகை மாதம் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். இது ஒரு தனி சிறப்பு. இயல்பு நிலைக்கு சனி பகவான் வந்திருக்கிறார். சார், ஒம்பது கிரகத்தில் முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயுள் காரகன் அவர் தான், அல்லது வந்து ஆரோக்கியக்காரகன் அவர் தான், தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அவர் தான், வேலை வாய்ப்புகள் தரக்கூடியவர் அவர் தான், தொழில் அமைப்புகளை சிறப்பாக செய்யக்கூடியவர், தொழிலை அமைச்சு கொடுக்கக்கூடியவர் அவர் தான், வருமானம் தடையில்லாமல் எந்த காரியத்துக்கும் தடை போடாமல் இருக்கணும்னா அவருக்கும் காரணகர்த்தா அவர் தான், ஜெயிக்கணும்னா அவருடைய அனுமதி வேணும். அப்போது ஒரு மனிதனுக்கு எந்த நன்மை நடைபெற வேண்டும் என்று சொன்னாலும் அதுக்கு சனி பகவான் வந்து வழிவிடணும். அவர் வழி விட்டாதான் உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும். அது புல் பூண்டு பூச்சியானாலும் சரிதான், பறவையானாலும் சரிதான், சனி பகவான் வழி விடுவாரேயானால் எந்த உயிரும் உய்வு பெறும். அப்ப அப்பேற்பட்ட சனி பகவான் இந்த கார்த்திகை மாசத்துல என்ன இருக்காருங்க, வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். வக்ர நிவர்த்தினா என்னன்னா, அவர் வந்து கொஞ்சம் நார்மல் பொசிஷனுக்கு, இயல்பு நிலைக்கு வந்திருக்கிறார். இத்தனை நாள் அவர் இயல்பு நிலையில இல்லை. அப்ப இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில ரெண்டு விஷயம். முதல்ல சூரிய பகவான் தனக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய நாலாம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் விருச்சக ராசியில் இருக்கிறாருங்க. அதே போல சனி பகவான் கும்பராசியில சூரியனுக்கு கேந்திரம் வாங்கியிருக்கிறார். பாருங்க, அந்த சனிக்கு கேந்திரம் குரு வாங்கியிருக்கிறாருங்க. புரியுதா? அந்த சனி பகவானுக்கு நாலாவது வீட்டுல யார் இருக்காருங்க? குரு பகவான் அமைந்திருக்கிறார். அந்த குரு வக்ரகதியில் இருக்கிறார். அப்ப மூன்று அந்த மூன்று கிரகங்கள் கேந்திரஸ்தானத்தில் இருக்கின்றன. அதே போல் மூணு கிரகம் திரிகோணத்தில் இருக்கு. செவ்வாய், ராகு, கேது இவங்க மூணு பேரும் திரிகோண தொடர்பில் இருக்கிறார்கள். அப்போ இந்த கார்த்திகை மாசத்தை பொறுத்தவரையில் அபரிமிதமான ஒரு வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, நல்ல யோகங்கள் நிறைந்த மாதமாகவும் நினைத்த காரியத்தை எல்லாம் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதம் உங்களுக்கு பெற்றுத்தருகிறது. நிறைய அன்பர்கள் நிறைய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் வந்திருக்கலாம், சொத்து பிரச்சனைகள் இருக்கலாம், வரவேண்டிய பணங்காசுகள் இருக்கலாம், நிறைய ப்ராப்ளம்ஸ். ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நீங்கள் நீங்கி, கஷ்டங்கள் நீங்கி வெற்றி என்னும் பெரிய அந்த ஓப்பன் கிரவுண்டுக்கு வரப்போகிறீங்க. ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த கார்த்திகை மாதம் நிலவுகிறது. மெயினாக இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு நன்மை. ஒரு நல்ல மருத்துவம் அமையலைன்னா, ஒரு நல்ல டாக்டர்ஸ் அமையல, சி இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இவற்றிலிருந்து இது கூட உங்களுக்கு விடுதலை ஏற்பட்டு அற்புதமான முறையில் நல்ல யோகங்கள் அமைகிறது எனதருமை அன்பு நேயர்களே. சரி வாருங்க, ஒரு ஒரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, இந்த கார்த்திகை மாதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் நல்ல யோகமான மாதமாகவும் அதே சமயத்தில் பல வகையிலும் நன்மைகள் நன்மை வந்து சேரக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ரிஷப ராசியிலே வக்ரகதியில் இருக்கிறார். ஆனால் அந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரகுருவுக்கு ஒன்பதாம் இடத்தில் யார் இருக்காருங்க? வீடு கொடுத்த சுக்கிரன் அமைந்திருக்கிறார். சனியுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்காரு. கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்பதை போல கெட்ட குருவுக்கு வக்ரகதியில் மூணு ராசிக்கு, மீன ராசிக்கு மூணாம் பாவம் என்பது ஒரு மறைமுகஸ்தானம். அந்த மறைமுகஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் வக்ரகதி வேற, அப்போ குரு கெட்டு போயிட்டார். அப்போ அதே போல் வீடு கொடுத்த சுக்கிரன் அவர் பாக்கியஸ்தானம் ஒன்பதாவது வீட்டில் இருந்தாலும் பகை கிரகமான பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வீட்டில் அமைந்து அந்த சனிக்கு இரண்டு பன்னெண்டாக அமைகின்ற பொழுது அப்போ வீடு கொடுத்த சுக்கிரனும் கெட்டு இருக்கக்கூடிய குருவும் கெடுகின்ற பொழுது அது ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கின்றது எனதருமை மீன ராசி அன்பர்களே. அதே போல ராகு, உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகுவால் மிக பெரிய அளவில் ஒரு பெரிய தொழில் செஞ்சுருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஆசையோடு ஒரு பெரிய கற்பனையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்கள், கையில் கொஞ்சோண்டு காசு இருக்கும், ஆனால் சம்மந்தமே இல்லாத ஒரு பெரிய பிஸ்னஸை பற்றி மனசு நினச்சிக்கிட்டு இருக்கும். இது ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இருந்தால் அந்த வீடை கட்டிட்டு ஒரு நாலு வாடகைக்கு விட்டுட்டு நம்ம மாட்டு கம்முன்னு வந்துடலாம். கையில் எவ்வளோ இருக்கும்? ஒரு அஞ்சு லட்ச ரூபாலேருந்து எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாக்குள்ளே இருக்கும். ஆனால் கற்பனை ஒரு நாலு கோடி ரூபாய் பற்றி சிந்திப்பீங்க, ரெண்டு கோடி ரூபாய் சிந்திப்பீங்க. அப்போ கற்பனை என்ன காரணம்? ராகு. அப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களை பலவிதமான சட்ட சிக்கல்ல மாட்டி விட்டுருவாரு. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் மீன ராசி என்பர்களே. க உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகு போகிற ராகு சும்மா போக மாட்டார். இந்த ராகு தான் உங்களுக்கு ஒரு பத்து மாசத்துல அள்ளி கொடுத்துருப்பாரு. நல்ல வருமானம், சும்மா சூப்பராக இருந்திருக்கும், ஜம்முன்னு இருந்திருக்கும். சார் நாங்களாம் கஷ்டப்பட்டோமா, கம்முன்னு போங்க சாமி. எப்படி மீனராசி அன்பர் ஒருத்தர் சொல்கிறாரு, நாங்கள் கஷ்டப்பட்டோமா, கம்முன்னு போங்க சாமி, எங்களுக்கு எவ்வளோ காசு வந்தது தெரியுமா, எவ்வளோ சம்பாரிச்சுன்னு தெரியுமா மீனராசி சொல்கிறாரு. இவரே நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு கேட்கும்போது சாமி எல்லாம் வந்தது இப்போ போயிடுச்சு. காரணம் ராகு. அப்போ அபரிமிதமான லாபம் பல வகையிலும் கொண்டு வந்து பணத்தை கொட்டினது ராகு. அதை நீங்கள் இப்போ காப்பாற்றி கொள்ள வேண்டும் மீனராசி அன்பர்களே. தேவையில்லாமல் நான் தொழில் தொடங்க போகிறேன், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லைன்னா நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு ஏதாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த ராகுவானவர் ஒரு விரயத்தை ஏற்படுத்துவார். கவனம் தேவை. கொடுத்தது ராகு, போகிற ராகு சும்மா இருக்காது. உங்களுக்கு ஒரு பேராசையை உண்டு பண்ணி அந்த பேராசையின் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போயிடும், புடுங்கிட்டு போயிடும். ஏன் உண்மையை சொல்லிட்டு போவோமே சார், கொடுத்ததே அவர் தான் சார், எப்படி சார் வாங்குவார்? அவர் தான் முதல்ல வாங்குவார், கொடுத்ததுக்கு மேலே வாங்குவார். அது தெரியுமா உங்களுக்கு? அப்போ மீன ராசி என்பர்களே, விரய காலத்திலும் அதுக்கும் ஒரு படி மேலே போனீங்கன்னாக்கா ஏமாற்றத்திற்கான காலம். இந்த ராகு சப்ஜெக்டில் மட்டும் மீன ராசி என்பர்கள் மிகுந்த கவனத்தோடு நடந்து கொண்டு, அதனால தான் சொன்னேன் இதை விபரீத ராஜயோகம்னு சொன்னேன். இது உங்களுக்கு எப்படி ப்ளஸ்ஸாக அமையுதா மைனஸாக அமையுதா அப்படிங்கிறது உங்கள் தலையெழுத்து, உங்கள் பாவகர்மா அல்லது உங்கள் ஜாதகம் தான் இதை முடிவு செய்யும். புரியுதுங்களா சார்? உங்கள் ஜாதகம் தான் சார் முடிவு பண்ணணும். அதை ராமசாமிக்கு என்ன எப்படி இருக்குது, குப்புசாமிக்கு எப்படி இருக்குது, விமலாவுக்கு எப்படி இருக்குது, ராமாயிக்கு எப்படி இருக்குது, உங்கள் கர்மா இந்த ராகு முடிவு பண்ணுவார். ராமாயி சூப்பராக இருக்காங்க, சந்தோஷம், நல்லா இருந்துட்டு போட்டோம். நம்ம விமலா கஷ்டப்படுதா, சரிங்கம்மா ஜாக்கிரதையாக இருமா, இனிமேல் எங்கேயும் செலவு பண்ணாதம்மா. இதை வழிகாட்டுவதற்குத்தான் குரு தேவை.
அப்படி பார்க்கின்ற பொழுது மீன ராசி அன்பர்களே, இந்த விபரீத ராஜயோகம் ரொம்ப படு சூப்பராக உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது. கொஞ்சம் கவனமாக இருந்து எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவும் மீனராசி அன்பர்கள் ஒரே சிம்பிளாக ஒரு ஃபார்முலா சொல்லித்தரேன். ராகு இருக்காரு, இந்த ராகு போகும்போது ஏதேனும் ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு போவார். நிலையான வம்பு வழக்கில் போய் மாட்டி விட்டுட்டு எப்படி போகும்போது ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டு போயிடுவார். அப்போ இந்த ராகு கிட்டேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னு நினச்சால், நான் இது வரலும் எனக்கு அந்த மாதிரி நடக்கலை சாமி, நான் கேர்ஃபுல்லாக தான் இருக்கேன், நான் சேஃப் ஜோனில் தான் நான் இருக்கேன், எனக்கு இன்னும் தப்பு நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொல்வீர்களேயானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். ஏதாவது ஒரு சப்ஜெக்டோ ஒரு விஷயமோ செய்வதாக இருந்தால், சாமி இங்கே பாருங்கள் என் ஜாதகம் இதுதான், நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணலாமா? சாமி இதுதான் விஷயம், நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன், இன்வெஸ்ட் பண்ணலாமா? ஒரு அட்வைஸ் கேட்டு நான் எலெக்ஷன் நிற்கலான் இருக்கேன், நான் இடம் வாங்கலான்னு இருக்கேன். அப்போ உங்களுடைய செலவீனங்களை முன்கூட்டியே ஒரு அட்வைஸ் கேட்டு செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு பண பாதுகாப்பு உண்டு, வாழ்க்கை பாதுகாப்பு உண்டு, நிச்சயம் உண்டு மீனராசி அன்பர்களே. அதே போல் அதை கேட்காம ஏற்கனவே நடந்து போச்சு, தப்பு நடந்து போச்சுன்னு வச்சுக்கோமே, மாட்டிக்கிட்டீங்க, கையில் இருந்த காசெல்லாம் செலவாயிடுது. அன்றைக்கி கூட ஒரு அம்மா ஒரு ஃபோன் பண்ணுறாங்க, எங்கேருந்து யூகேலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி நான் நிறைய லாஸ் பண்ணிட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், நான் அதில் தான் சம்பாதிச்சேன், இப்போ சம்பாரிச்சதில் ஃபிஃப்டி பர்சன்ட் நான் வந்து இழந்துட்டேன், இந்த வருஷம் நான் சம்பாதிப்பேனா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. அப்போ ஏற்கனவே நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க, இப்போ இழந்ததை மீண்டும் பெற வேண்டுமா? அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அதை அறிந்து, புரியுதுங்களா? தப்பு நடக்கலை, காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. தப்பு நடந்த போச்சு, உங்களை மீண்டும் பழைய சூழ்நிலைக்கு நீங்கள் அந்த பொசிஷனுக்கு உங்களை கொண்டு வரணும்னா அதற்கும் வாராகி வழிபாடு தான் கை கொடுக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் மீன ராசி அன்பர்களே. அப்போ இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த மாதமாகவும், ஒரு சில மீன ராசி அன்பர்களுக்கு யோகமாகவும், ஒரு சில மீன ராசி அன்பர்களுக்கு மாறுபட்ட பலன்களை தரக்கூடியதாகவும் அமைகிறது. எச்சரிக்கை தேவை மீன ராசி அன்பர்களே. அடுத்தபடியாக வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மீனராசி அன்பர்களே புதிய உத்தியோகம் கிடைக்கும். நிறைய மீனராசி அன்பர்கள், அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நிறைய வேலை போயிருக்கு.
ஆள் குறைப்பு ஆள் குறைப்புன்னு சொல்லிட்டு நிறைய அன்பர்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தாறு வயசில் அல்லது ஐம்பத்தி நாலு வயசு இதெல்லாம் வேலை நிறைய வேலை போயிருக்கு. அப்போ வேலையை இழந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் டிசம்பர் மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாகவும் அமைகிறது. வேலை கிடைக்கும். அதே போல் வேலை வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, வேலைக்காக வெளிநாடு செல்வதற்காக காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, வெளிநாட்டு வேலை உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் பிஸ்னஸ், தொழில் அமைப்புகள் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியிலேருந்து சின்ன சின்ன கம்பெனிகள்லேருந்து பெரிய பெரிய கடைகள்லேருந்து பெரிய பெரிய கம்பெனிகள் வரையிலும் உலகம் முழுவதும் நீங்கள் உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், நீங்கள் எந்த தொழில் செய்பவர், சினிமா துறையாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், அரசியல் துறை சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இரண்டாம் தர தொழில் செய்ய பினாமிஸ் அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், முதலீட்டாளராக இருக்கலாம், share market, stock market, garments, builders, பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள், கார்மெண்ட்ஸு, ஆயில் மில்லுங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், காட்டன் மில்ஸு, அதே போல் விவசாய பூமிகள், பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழிலில் ஏதேனும் தடைகள் இருக்குமேயானால், அல்லது தொழிலில் ஒரு மந்தம் இருக்குமேயானால், அல்லது தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே. அந்த கஷ்டம் விலகும், தொழில் சிறப்பாக இருக்கும். அதற்குரிய சிறு சிறு பரிகாரங்கள் செய்து வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு மீன ராசி அன்பர்களே. அப்போ தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அதே போல் மெயினாக மீன ராசிக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும், கடன் சுமைகள் குறையும். ஒரு இஎம்ஐ கட்டணும், கடன் அடைக்கணும், இந்த மாதம் கட்ட முடியுமா சாமி? நிச்சயமாக இந்த மாதம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அப்போ கமிட்மெண்ட்ஸை நல்ல முறையில் நீங்கள் ஈக்குவல் பண்ணுவீங்க. இப்போ வருமானம் இருந்தால் தானே நீங்கள் கட்ட முடியும். ஸோ தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகள், வருமானம், உத்தியோகம் இவை அனைத்தும் சிறப்பானதாக இருக்கும்.
நம்ம நிறைய விஷயம் பேசிட்டோம், நீண்ட நேரமாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், என்னை பற்றி சொல்லவே இல்லையா சாமி அப்படின்னா உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்கள் கேள்வி என்ன என்பதை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.